வணக்கம். யாம் அறிந்த திருமணங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே திஷ்டதுஷ்டாய திமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இப்ப நம்ம பாக்குறது வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து கேதார கௌரி விரதம். இந்த கேதார கௌரி விரதம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தோரு நாள் கடைபிடிப்பாங்க. அதாவது தீபாவளிக்கு முன்னாடியிலேருந்து அந்த இருபத்தோராம் நாள் முடிகிற அன்னைக்கு தான் இந்த கேதார கௌரி விரதம். இது வந்து ஐப்பசி மாசம் வர அமாவாசை திதியில தான் இந்த கேதார கௌரி விரதம் வரும். இந்த விரதம் வந்து பாத்தீங்கன்னா உமா மகேஸ்வரி வந்து சிவனை நோக்கி விரதம் இருந்து இந்த விரதத்தை வந்து அனுசரிச்சு வந்தாங்க. எதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவியோட ஒற்றுமைக்காக இது வந்து இந்த விரதத்தை வந்து அவங்க கடைபிடிச்சு வந்தாங்க. இந்த விரதம் கடைபிடித்ததால தான் வந்து பாத்தீங்கன்னா க இந்த அவங்க உமா மகேஸ்வரியும் சிவனும் வந்து ஒன்றிணைந்தார்கள். ஸோ கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து மெயினான ஒரு விரதம். ஸோ இப்ப காலப்போக்கில் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு இந்த விரதத்தை கடைபிடிக்கிறோம். அதாவது ரெண்டு பட்டு வர அமாவாசை அமாவாசை இப்போ இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை மாலை இருந்து, அதாவது இன்று மாலை நான்கு முப்பதிலிருந்து நாளை மாலை வந்து ஐந்து மணி வரைக்கும் வந்து அமாவாசை இருக்கு. ஸோ ரெண்டு நாள்லையுமே வந்து இந்த கேதார கௌரிக்கு வந்து நோன்பு எடுக்கிறவங்க இருப்பாங்க, வீட்டில் எடுக்கிறவங்க இருப்பாங்க, கோயில் எடுக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதிவு. அவங்க விரதம் எடுக்க, அதாவது அந்த நோன்பு எடுக்காதவங்க கூட இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதியை ஒற்றுமை குறிக்கிறது. இந்த விரதம் வந்து சிவனோட பார்வதியும் அவங்களோட ஒற்றுமையை குறிக்கிறது. ஸோ இந்த விரதம் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் வரம், ஆஹ் குடும்ப ஒற்றுமை மற்றும் செல்வ வளம் போன்ற பலன்கள் கிடைக்கும். இந்த விரதம் கடைபிடிச்சு அம்பாளுக்கு வந்து பூஜை செஞ்சு வந்து அதை கலசம் வச்சிருப்பாங்க கோவில்ல, வீட்டுல வந்து அதே மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ஒற்றுமை இது பண்ணி அவங்க வீட்டுல வந்து அந்த பூஜை பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்க ஏற்பட்டிருக்க சின்ன சின்ன பிளவுகள் வந்து நீங்கும். அது மட்டும் இல்லாம பண வரவு பெருகும், குடும்பத்துல வந்து ஒற்றுமை மேலும். அதாவது சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கும். அதாவது கணவன் மனைவி அல்லாம கூட நம்மளுக்கு வீட்டுல வந்து ஃபேமிலி சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கும். அந்த இஷ்யூஸ் எல்லாம் வந்து இதுவாகும். அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வந்து ஆகக்கூடிய ஒரு ஆஹ் அரிய விரதம் இது. இதுல வந்து முக்கியத்துவம் வந்து சிவபெருமானுக்கும் உமாதேவிக்கும் இடையிலான பிரிக்க முடியாத பந்தத்தை குறிக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிக்க முடியாத அந்த பந்தத்தை குறிக்கிறது. அதுக்காக தான் வந்து இதுல மோஸ்ட்லி சுமங்கலி பெண்கள் வந்து இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. கன்னியர்களுக்கு நல்ல கணவனை பெறுவதற்கான வரத்தை தரும் இந்த விரதம் இருந்து நீங்க வந்து அந்த கேதார கௌரி விரதம் இருந்து ஆஹ் இன்று மாலையோ இல்ல நாளை காலையோ கோயில்ல கலசம் வச்சிருப்பாங்க. அந்த கலசத்துக்கு போயிட்டு நீங்க ஜஸ்ட் அர்ச்சனை மட்டும், விரதம் வந்து நீங்க அந்த நோன்பு எடுக்கணும், அந்த பிரசா நோன்புக்கான அந்த இதெல்லாம் பண்ணி எடுத்துன்னு வரணும் இல்லை, வெறும் அர்ச்சனை பண்ணின்னு வந்தாலே உங்களுக்கு மனசுக்கு ஏற்றாற் போல மணவாளன் அமைவான்.
இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சு இந்த அர்ச்சனை பண்றவங்களுக்கு, நோன்பு இல்லாதவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன், குடும்ப ஒற்றுமையும் கணவன் மனைவி இடையே இணை பிரியாத பந்தத்தை ஏற்படுத்தும். இது கணவன் மனைவியோட அண்டர்ஸ்டாண்டிங்ஸை வந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு விரதம். அதே போல முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த விரதம் இருந்து நம்ம வந்து வ- வழிபட்டு வந்தோம்னா செல்வம் வளம் பெருகும், இழந்த செல்வங்கள் திரும்பி கிடைக்கும் மற்றும் செல்வம் வளம் பெருகும். அதாவது நம்ம எந்த லெவலுக்கு பணத்தை இழந்தோமோ அந்த இழந்த பணத்தை திரும்பி பெறக்கூடிய ஒரு விரதம். எடுத்த காரியங்களில் அனைத்திலும் வெற்றி கிட்டும். நம்ம எடுத்த எல்லா விஷயத்திலையும் வந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு விரதம் இது. அதே போல குழந்தை பெரு பெண்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்கு. குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த விரதத்தில இருந்து அந்த கேதார கௌரிக்கு வந்து அர்ச்சனை பண்ணி கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், செல்வ வளம் பெருகும், கணவன் மனைவி ஒற்றுமை பெருகும். ஸோ இந்த மாதிரி நோன்பு எடுக்காதவங்க கூட இந்த விரதத்துல பங்கேற்கலாம். அவங்க வந்து ஜஸ்ட் அர்ச்சனை மட்டும் பண்ணிக்கலாம். அந்த அர்ச்சனை பண்ணிட்டு போனாலே போதும், எல்லா விதமான நன்மைகள் வந்து சேரும். தயவுசெய்து எல்லோரும் செய்து கொண்டு வாருங்கள், நம்பிக்கையுடன் இருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.